ஹாய், வணக்கம். இது உங்கள் ECR Land way property. இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற Location பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஏக்கர்ஸ் கொண்ட சூப்பரான புஞ்சை லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். கரெக்டாக இந்த Location எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலான்னா, சென்னை டு பாண்டிச்சேரி டிஸ்டன்ஸில் ஈசிஆர் மரக்காணத்துலேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர்லேயே இந்த Location நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ ஒரு ரோட் சைட் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய Location அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார்டிங் பேஸோட பொசிஷன்லேருந்து அந்த எண்டிங் டோட்டலாகவே பேஸ் தான் இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது ஃபுல்லாகவே ஒரு டென் ஏக்கர்ஸ் கொண்ட சூப்பரான புஞ்சை லேண்டுங்க. இது கரெக்டாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா திண்டிவனம் என்ஹெச்லேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இதில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு பெரிய வெல் ஒன்று இருக்கும். அது இந்த வீடியோவில் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து டிஸ்பிளேல காட்டுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் சோர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து வாட்டர் சோர்ஸ் கம்மியாகிறதுக்கான சான்சஸே கிடையாது. ஈசிஆர் பக்கம் வாட்டர் சோர்ஸ் நம்ம சொல்லவே வேண்டாம். ஸோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெளில தண்ணி பார்த்தீங்கன்னா கூட மேலேயே வந்து உங்களுக்கு ஃபீட்லேயே எடுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வாட்ச்மேன் ஷெட்டு. இங்கே ஒரு வாட்ச்மேன் ஷெட்டு கூட இருக்குது. ஸோ பாருங்கள், ட்ரீஸ் அந்த லாஸ்ட்டில் ட்ரீஸ் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான புஞ்சை லேண்ட். நம்ம ஃபார்ம் லேண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பிளாட் சேல்க்கு யூஸ் பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈசிஆர் பக்கம் அதுவும் ஜஸ்ட்டு ரோட்வேலேருந்து கிட்ட இருக்கிற ஒரு பிளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை ஏக்கர்ஸை வந்து நீங்கள் பிரித்து டிவைட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட டிஸ்பிளேல வர காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள் வெளில, ஸோ தண்ணி பாருங்கள் வெளியில் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் எதாவது தெரியணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணலாம். எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ சூப் சூப்பரான புஞ்சை லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ப்ரைஸஸ் நெகோ நெகோஷியபிளாக கிடைக்கும் போது இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது வந்து ஒரு பெட்டர் சாய்ஸ் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா பின்னாடி நம்ம லேண்ட் இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினைக்கும் போது ப்ரைஸஸ் எல்லாம் டபுள் மடங்காக போகக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஈசிஆர் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ தெரியும். ஸோ thank you, miss பண்ணிடாதீங்க.